காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திரு.
இந்த நாள் காலை வேளையிலே காலை தியானத்தின் மூலமாக சகோதரிகள் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம்ம லோத்தினுடைய மனைவியினுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து புதிய பைபிள் ஹோல் பைபிளை நம்ம பார்க்கும்போது லோத்தினுடைய மனைவியை குறித்து நினைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறாரு. எதனால நம்ம லோத்தினுடைய மனைவியை நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காரியங்களை நம்ம பார்த்தோம். முதலாவதாக அவங்களுடைய மனசு சோதோம் கோமோரா மேலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எதனால சோதோம் கோமோரா மேலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சோதோம் கோமோரா வந்து இயற்கை வளம் மிகுந்த ஒரு பகுதியாய் காணப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இரண்டாவதாக பொருள் வளம் அதிகமாக சோதோம் கோமோரா மேலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மூன்றாவதாக பொல்லாதவர்களோடு கூட இருக்க விரும்பின லோத்தினுடைய மனைவியை குறித்து நம்ம பார்த்தோம். அப்போ அவங்களுடைய மனது லோத்தினுடைய மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய மனது வந்து சோதோம் கோமோரா மேலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இரண்டாவதாக நம்ம பார்க்கும்போது கர்த்தருடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அவங்க. கர்த்தருடைய திட்டத்தை எப்படி அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதியாகமம் 19வது அதிகாரம் 16வது வசனத்திற்கு வருவோம் நம்ம. அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். இந்த வசனத்துல நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய திட்டம் அவனை ரட்சிப்பது. எல்லாரும் அக்னிக்கு இரையாக போறாங்க, அதனால லோத்தின் மேலும் அவன் வீட்டார் மேலும் தேவன் வைத்த இரக்கம் பெரியதா இருந்துச்சு. தேவன் காப்பாற்றும்படியாக அவர்களை துரிதப்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு 15வது வசனத்துல பார்க்கிறோம். ஆனாலும் அவங்க அந்த லோத்தினுடைய மனைவி வந்து மிகவும் குழப்பமான சூழ்நிலையில எதை எடுக்கலாம், எதை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் குழம்பி போயிருந்த ஒரு நபராய் காணப்பட்டாங்க. அதே மாதிரி தேவன் வந்து ஒரு பெரிய ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. அதாவது அந்த திட்டத்தை அவங்க உணராதவங்களாக காணப்பட்ட ஒரு பெண்மணியாக காணப்பட்டாங்க. ஒரு இடத்துல நம்ம இப்போ தீ எரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு போவோம் இல்லையா? ஆனால் இவங்க வந்துட்டு நம்ம தீ எரியறதான நேரத்துல என் ஃபோனுங்க, என்னோட சர்டிஃபிகேட், என்னோட ஐயோ இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினா என்னோட இந்த பொருள் அந்த பொருளெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்முடைய உயிரே நம்ம நம்மளை விட்டு போயிடும். அப்போ இந்த பெண்மணியார் அவங்க வந்து தாமதம் பண்றாங்க. எதனால தாமதம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து அவங்களுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய திட்டம் வந்து அவர்கள் மேல் வைத்த இரக்கம், அந்த இரக்கத்தை அவங்க புரிஞ்சுக்காம அந்த பொருளின் மேல அவங்க வச்சதான அந்த நம்பிக்கையை நம்ம பார்க்கலாம். அதே போல தாமதம் பண்ணும்போது தூதர்கள் வந்து வெளியே கொண்டு விடுறாங்க. வெளியே கூட்டிட்டு விட்டுட்டும் அவங்க அந்த தேவனுடைய திட்டத்தை உணராதவங்களாய் காணப்பட்டாங்க. இன்னைக்கு நம்ம பல நேரங்களில் இப்படித்தான் தேவன் நமக்கு சொன்னதான எதுவுமே நம்ம ஏற்றுக்கொள்வதே இல்லை, அவருடைய சித்தத்தை அறியவும் நம்ம விரும்புகிறதே இல்லை இல்லையா? ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது அவருடைய பரிபூரணமான சித்தம் இன்னது என்று பகுத்தறியத்தக்கதாக அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அவருடைய பரிபூரணமான சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதான நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறியக்கூடிய ஒரு ஞானம் நமக்கு தேவையா இருக்கிறது. இங்கே லோத்தினுடைய மனைவியை பற்றி பார்க்கும்போது அவங்க கர்த்தருடைய சித்தம் அவங்கள ரட்சிப்பது, அந்த ரட்சிக்கக்கூடியதான அந்த நோக்கத்தை அவங்க புரிஞ்சு கொள்ளாம காணப்பட்டாங்க. அதனால கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்றாங்க, அவருடைய சித்தத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளாம இருக்கும்போது லோத்தினுடைய மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதான நாம் அவருடைய சித்தத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறோமா? இல்லை நம்ம ஆயத்தமா இல்லை அப்படின்னா லோத்தினுடைய மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு நினைப்பூட்டுகிறார் என்பதையும் நம்ம மறந்து விடக்கூடாது. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கர்த்தருடைய கட்டளையை அவங்க ஏற்றுக்கொள்ளலாம். 17வது வசனத்துக்கு நம்ம வரும்போது ஆதியாகமம் 19வது அதிகாரம் 17வது வசனம், அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். இங்க ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, எங்கும் நில்லாதே என்ற கட்டளைக்கு கொஞ்சம் கூட அவங்க செவி சாய்க்கல, செவி சாய்க்காத ஒரு பெண்மணியாராய் இருந்தாங்க. ஓடி போக சொன்ன போது மிகவும் தாமதமுடையவங்களாக காணப்பட்டாங்க. பின்னிட்டு பாராதே அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்துட்டு பின்னிட்டு பாராதே என்ற போது உலக இன்பத்தில் அவங்க பின்னிட்டு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பின்னிட்டு பார்க்காம, பின்னிட்டு பாராதே, நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்ற இடத்துல அவங்க நிற்கிறவர்களாய் காணப்பட்டதுனால நினைவு சின்னமாகவே இன்னைக்கு நிற்கிறாங்க லோத்தினுடைய மனைவி இல்லையா? நாமும் நம்முடைய வாழ்க்கையில அவருடைய கட்டளைக்கு எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படுகிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு டேமுக்கு எங்கேயாவது போகும்போது நோ என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்குள்ளே போனோம், அல்லாட்டு அபாயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையே நம்ம மாய்த்து கொள்ளக்கூடியவர்களாய் காணப்படுவோம். இன்னைக்கு நினைவு சின்னமாக இருக்கிறதான இந்த பெண்மணியார் கர்த்தருடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்தக்கூடியவர்களாய் இருக்கிறார். கர்த்தருடைய வசனத்துல புதிய ஏற்பாடுல எத்தனை கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 10:25 சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்றதான கட்டளை. பல நேரங்களில் இது கட்டளைன்னே நம்ம நினைக்கிறதே இல்லை. சபை கூடி வருதலை, எல்லா கூட்டங்களும் சபை கூடி வருதல் தான், அதை விட்டுவிடக்கூடாது என்றதான சின்ன கட்டளையை கூட நம்ம கட்டளையை எடுத்துக்கிறது இல்லை. எல்லா கட்டளையும் நம்ம யோபுவின் மனைவி நெக்லெக்ட் பண்ணாங்க, அந்த கர்த்தருடைய கட்டளைகளை அவகணித்தாங்க. அதே மாதிரி நெக்லெக்ட் பண்ணாம அவைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மை குறித்தும் விருப்பமுடையவராக இருக்கிறார். இந்த பெண்மணியாருடைய கீழ்ப்படியாமையினால அவங்க மிகவும் பெரிய ஒரு விளைவை அவங்க அறுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்படி கர்த்தருடைய வசனத்துல நம்ம பல நேரங்களில் எத்தனை கட்டளைகளை நம்ம புறக்கணிக்கிறவர்களாய் காணப்பட்டோம். லோத்தின் மனைவியை இப்படிப்பட்டதான சிச்சுவேஷன்களில் லோத்தின் மனைவியை நம்ம நினைத்து கொள்வோம். கர்த்தருடைய கட்டளையை கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னா லோத்தினுடைய மனைவியை நினைத்து கொள்வோம். கடைசியாக நம்ம பார்க்கும்போது கர்த்தருடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. 17லிருந்து 39 வரை உள்ள வசனங்களை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா லோத்தினுடைய மனைவியையும் குடும்பத்தையும் பெரிய அழிவிலிருந்து மீட்டு ஒரு நல்ல எதிர்காலத்தை காண்பித்து மலைக்கு ஓடி போக சொல்கிறாரு கர்த்தருடைய தூதன். ஆனா லோத் என்ன பண்றாரு? 18, 19 வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, அதற்கு லோத்து, அப்படியல்ல ஆண்டவரே, உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்ததே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர், மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தேவதூதன் சொன்ன மலைக்கு அருகில தான் வடமேற்கு பகுதியில ஆபிரகாம் வசித்து வந்தார். ஆனால் அந்த லோத்தும் அவருடைய மனைவியும் அவர் வழிகாட்டுதலை விட்டு சொந்தமான வழியில போனதான வழியை தேர்ந்தெடுத்த லோத்தையும் லோத்தினுடைய மனைவியை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்க வழியை தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லை, அவங்க தவறான வழியை தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லை, ஒருவேளை அவங்க ஆபிரகாம்கிட்ட போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன நஷ்டமாயிருச்சோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு ஆபிரகாம் கொடுத்திருப்பார் இல்லையா? அவருக்காக அவங்க வந்துட்டு மகள்களை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்துட்டு கர்த்தருடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளாம இருந்ததுனால அவங்க தன்னுடைய உயிரை, அவங்களுக்கு உயிர் இல்லாம போயிருச்சு. அவங்களுடைய மகள்கள் தவறான நடவடிக்கைகளை, தவறான காரியங்களை செய்தாங்க. அது மட்டும் இல்ல, அதன் மூலமான அருவருக்கப்பட்ட காரியத்தை செய்ததுனால அருவருக்கப்பட்ட சந்ததிகள் அவர்கள் மூலமாக உருவானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க வந்துட்டு எதுவுமே லோத்தினுடைய மனைவியை கிறிஸ்து நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது நியாய தீர்ப்பு வரப்போகிறது. இந்த நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ள வகை தேடாமல் அழிந்து போகிற பொருளின் மேல் தன் பார்வையை போனதனுடைய விளைவை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நியாய தீர்ப்பிலிருந்து தப்புவித்து கொள்ள, நியாய தீர்ப்பிலிருந்து இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த பெரிய நித்தியமான நரகம் என்றதான நியாய தீர்ப்பிலிருந்து நம்ம தப்புவித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு யாராவது அந்த நியாய தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளாம இருந்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கான ஒரு வாய்ப்பை கூட தேவன் உங்களுக்கு தருகிறார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கப்பட்டு உயிர் தெழுந்து இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறார். அவர் உங்களுக்காக மரித்தார் என்று இருதயத்திலே விசுவாசித்து நாவினாலே அறிக்கையிடும் போது அவருடைய நியாய தீர்ப்பிலிருந்து உங்களையும் விலக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இங்கே வந்துட்டு லோத்து நீதிமான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் லோத்தினுடைய மனைவி இந்த உலகத்தின் மேலும் அதுபோல கர்த்தருடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்வதில் குறைவுள்ளவளாய், கர்த்தருடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளாதவங்களாய், அதே மாதிரி கர்த்தருடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண்மணியாராய் இருந்ததுனால இன்னைக்கும் நினைவு சின்னமாக இருக்கிறார். நம்ம கர்த்தருடைய சமூகத்துல நம்முடைய பார்வை எங்கே இருக்கிறது? நம்முடைய பார்வை இந்த உலகத்தை நோக்கி இருக்கிறதா? இந்த உலகத்தினுடைய காரியங்கள் மேல் இருக்கிறதா? அல்லது கர்த்தருடைய திட்டத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம்? கர்த்தருடைய திட்டத்தை நம்ம ஏற்றுக்கொள்கிறதுல ஆயத்தமா இருக்கிறோமா? அவர் கட்டளைகளை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? அல்லது லோத்தினுடைய மனைவியை போல ஏற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறோமா? அவருடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்கிறோமா? எப்படிப்பட்ட மனம் நமக்கு இருக்கிறது? இந்த காலை வேளையில நம்ம இவைகளை நினைத்து லோத்தினுடைய மனைவியை நம்ம ஒரு விசை கூட நினைத்து பார்ப்போம். இன்னைக்கு லோத்தினுடைய மனைவி ஒரு நினைவு சின்னமாக இருக்கும்போது உலகத்தின் மேல் தன்னுடைய ஆசையையும் பார்வையும் வைத்தாங்க. அதே மாதிரி கர்த்தருடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாம இருந்தாங்க, கர்த்தருடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ளாம இருந்தாங்க, அதே மாதிரி கர்த்தருடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளாம இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? லோத்தினுடைய மனைவியை நினைத்து கொண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை உண்மையும் உத்தமமாய் ஓட கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.